வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் நல்லதாக இருக்குமா, இல்லை கெடு பலன்களாக இருக்குமா என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவு. குரு பகவான் ஒரு சுபகிரகம். குரு பகவான் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தருகின்ற கிரகம். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, குரு பகவானின் சொந்த ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு மீனமாக இருந்தாலும் சரி, குரு பகவான் நல்ல இடத்தில் அமருகின்ற காலம் நன்மைகளும் சந்தோஷமும் தன லாபங்களும் சொத்து சேர்க்கையும் பல வகையான நற்பலன்களை செய்வதில் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்து நற்பலன்களை தந்து வாழ வைப்பதில் அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். மற்ற கிரகங்கள் பாதகமாக இருந்தால் கூட குரு பலம் ஒன்று இருந்தால் போதும், அவர்களுக்கு சனியால் தாக்கங்கள் இருக்காது, ராகு கேதுவால் பாதிப்புகள் இருக்காது. சொந்த ஜாதகத்தில் தசா சரியில்லாத காலத்தில் கூட குருவின் ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று இந்த இடங்களில் இருக்கும்போது சஞ்சாரம் செய்யும் போது பல வகையான நன்மைகளை செய்வார். கெடு பலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும், கஷ்டங்கள் குறையும், நஷ்டங்கள் குறையும். சந்தோஷமான சம்பவங்களை நடப்பதை கண்குளிர பார்ப்பது பனிரெண்டு ராசிக்காரர்களும். அந்த வகையில் மகர ராசியான உங்களுக்கு ஏழாம் ராசியில் இருந்த குரு பகவான் வக்ரம் பெற்று ஆறாம் ராசியினுடைய கெடு பலன்களை அதிகமாக தந்து விடுவாரா என்கின்ற பயம், அச்சம், ஒரு வகையான அச்சம் கலந்த பயம் மகர ராசிக்காரர்கள்கிட்ட கட்டாயமாக இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டுகளில் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் அப்படி. இப்போ குரு பகவான் வக்கரத்தை பற்றி பார்த்துடலாம்.
குரு பகவான் கடக ராசியில் இருக்கிறார். குரு பகவானுக்கு குரு பகவான் இருக்கின்ற ராசிக்கு ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவான் வக்ரம் பெறுவார். அதாவது கடக ராசியிலிருந்து குரு பகவான் இருக்கும் இடத்தை ஒன்று என்று எடுத்துக்கொண்டால் சிம்மம் இரண்டு, கன்னி மூன்று, துலாம் நான்கு, விருச்சக ராசி. விருச்சக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவான் வக்ரகதி அடைவார். ஏழாம் இடத்திலிருந்து மாற்றம் பெற்று ஆறாம் இடத்தினுடைய பலன்களை தர ஆரம்பிப்பார். சரி, வக்ர நிவர்த்தி எப்பொழுது நடக்கும்? விருச்சக ராசி ஒன்று, தனுசு ராசி இரண்டு, மகர ராசி மூன்று, கும்பராசி நான்கு, மீன ராசி ஐந்து. மீன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவானுக்கு வக்ர நிவர்த்தி கிடைத்துவிடும். இந்த விளக்கம் போதும், இனிமே பலன்களுக்குள் போயிடலாம். இப்போ அவர் அதிகப்படியான வக்ரம் என்பது தனுசு ராசியில் இருக்கும் போதும் மகர ராசியில் இருக்கும் போதும் கும்ப ராசியில் இருக்கும் போது தான் அதிகப்படியான வக்ரம். இந்த தொண்ணூறு நாட்கள் தான் குரு பகவானால் பாதகங்கள் நடக்கும். என்ன பாதகம் நடந்துடும் மகர ராசிக்காரங்களுக்கு? ஏற்கனவே பல வருடங்களாக அனுபவித்த பா பல வகையான பலன்களை விட இந்த கெடு பலன்கள் பெருசாக பாதகத்தை தந்து விடாது. நம்பிக்கையுடன் இருக்கலாம் மகர ராசி. எதற்காக இவ்வளவு உறுதியாக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பகவான் வக்ரம் பெற்றால் ஆறாம் ராசியினுடைய பலனை தருவார், உண்மைதான். ஆனால் அவர் கடக ராசியில் இருந்து கொண்டு தரக்கூடிய பலன்களை மட்டும்தான் தர முடியும். இதில் பாதி அதில் பாதி தருவார், முற்றிலும் மோசம் என்று சொல்லிவிட முடியாது. அந்த பாதகம் எப்படி இருக்கும்? குரு பகவான் யாரு? தனக்காரகன். அவர் நல்ல நிலையிலிருந்தால் என்ன நடக்கும்? கையில் காசு பணம் சரளமாக இருக்கும். செய்கின்ற தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்கும். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் எளிதில் வெற்றி கிடைக்கும். உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். பேசும் வார்த்தையில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இதுதான் குரு பகவான் கௌரவ கிரகம், தனக்காரகன், புத்திரக்காரகன் என்றெல்லாம் சொல்லுவது. இப்போ கையில் காசு பணம் என்பது வரும், சில தடைகளுக்கு பிறகு வரும், கடுமையான உழைப்புக்கு பிறகு வரும். உடல் நலத்தில் அவ்வப்போது சிறு பாதகங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நீங்கள் பேசாத வரைக்கும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் பேச ஆரம்பித்தா தான் ஏற்கனவே நடந்தது, அதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே ஒன்றின் பின் ஒன்றாக வந்து மனசை கஷ்டப்படுத்தும். இது ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காது. குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை ஓரளவுக்கு செய்தாலும் சனியால் மிகப்பெரிய நன்மை உண்டு. சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு கெடு பலன்கள் என்பது பல வகையிலும் இருந்த கஷ்ட நஷ்டங்களை போக்கி உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வகையான நன்மையும் சனி பகவான் செய்வார். ஏழரை ஆண்டு கால பிரச்சனை, இதை மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடப்பதை நீங்கள் பார்க்கலாம். கெடுக்கிறத மட்டும் வேகமாக செய்துட்டு நன்மையை மட்டும் மெல்ல மெல்ல செய்வாரா அப்படின்ற கேள்வி ஒரு சில மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கலாம். அது அப்படி கிடையாது. இன்னைக்கு கூட உங்களை கஷ்டப்படுத்திட்டார், நஷ்டப்படுத்திட்டார், பல வகையில் உங்களுக்கு துன்பங்களை கொடுத்துட்டார், அவமானங்களை கொடுத்துட்டார், உறவு சிக்கல்களை கொடுத்துட்டார், பொருள் இழப்பு சொத்து இழப்பெல்லாம் கொடுத்துட்டார்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இவ்வளவு கெடுதல்களை கொடுத்த குரு குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தாலே போதும். இந்த அனுபவ பாடத்தால் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்கு அனைத்து வழிகளையும் மகர ராசியான நீங்கள் செய்து சாதித்து வெற்றி பெறும் காலம் அருகிலேயே இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.